ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு சிஸ்டர் ஒன்று கேட்டிருந்தாங்க, எஸ்எம்எஸ்ஸும் போட்டிருந்தாங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுறதை பார்த்துக்கிட்டு அவங்க வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து அவங்க மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம வந்து வீடியோ பார்த்துட்டு என்னாச்சு உங்களுக்கு காலுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு வீடியோவை எடுத்து போட்டுடலாம் அப்படின்னால தான் நம்ம வந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போடுறேங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நிறைய பேர்த்துக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா, கொஞ்சம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே நமக்கு வந்து கொஞ்சம் சோகமானது, கவலையானது, அந்த மாதிரி தான் அந்த ஒரு வருஷமே எனக்கு போணுச்சு. நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன், அந்த ஒரு வருஷமே எனக்கு அப்படி தான் போச்சு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தான் யோசிப்பீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நாங்கள் வந்து தனியாக போனோம். அதாவது தனியாக போனோம் மீன்ஸ் நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம், ஓகேங்களா. எங்கள் வீட்டில் வந்து நாலு பேர் அண்ணன் தம்பி, அதாவது என்னுடைய ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க வந்து நாலு பேர் அண்ணன் தம்பி. நாங்கள் வந்து எல்லாம் கூட்டு குடும்பமாக அப்படியே தான் இருந்தோம், வாழ்ந்தோம், ஓகேங்களா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நாங்கள் வந்து தனியாக வந்தோம், ஓகேங்களா. அந்த ஒரு வருஷமே தனியாக விட்டதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்கள், நிறைய சோகங்கள், நிறைய ஃபீலிங்ஸ், அந்த மாதிரியே எங்கள் லைஃப் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படியோ ஒரு வருஷம் கடந்துட்டோம், ஓகேங்களா. ஸோ அதுவும் நம்ம சொல்லணும், ஓகேங்களா. ஏன்னா நம்ம எனக்கு வந்து மேரேஜ் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் எனக்கு மேரேஜ் ஆனது, ஓகேங்களா. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பொங்கல் வரைக்கும், ஓகேங்களா. பொங்கல் வரைக்குமே நாங்கள் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக தான் இருந்தோம். எனக்கு முன்னாடி வந்து அக்கா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய அக்காவும் நானும் ஒரே வீட்டில் தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அவங்க அண்ணனை தம்பியை, ஓகேங்களா. அதுமாரி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்கு அடுத்தது ரெண்டு பேர், ஓகேங்களா. அந்தமாரி இருக்கும்போது தான் நாங்கள் வந்து ஒன்றாவே இருந்தோம். அக்கா வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, நான் வந்து எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா. எனக்கு அடுத்து மேரேஜ் பண்ணணும் ரெண்டு பேர், அவங்க பண்ணால் தான் தனியாக விடுவாங்க, ஓகேங்களா. அந்த மாரி தான் இருந்தது. சின்னவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஆறு மாதம் கழிச்சு தான் நாங்கள் வந்து தனியாக போனோம். ஏன்னா அவங்க லைஃப் அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுனால. அக்காவுக்கு ரெண்டு பசங்க, எனக்கும் ரெண்டு பசங்க. அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து வயசில் பையன், அந்த மாதிரிலாம் இருந்தான். சரி ஓகே, இதுமாரி ஒன்றா இருந்தால் கொஞ்சம் ஓடாதுன்ட்டு தனியாக விட்டுட்டாங்க. பொங்கல் முடிஞ்சு ஒரு ஒன் வீக்லேயே வந்து எங்களை தனியாக விட்டாங்க, ஓகேங்களா. ஜனவரி இருபத்தி ஒம்பதாந்தேதி தான் நாங்கள் தனியாக வந்து பால் காய்ச்சினோம். அப்போலேருந்து தனியாக விட்டாவே கொஞ்சம் சோகங்கள்லாம் வருதுன்னு நம்மளுக்கு வந்து அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் அவங்க கோயிலுக்கு வந்து போயிட்டு பொங்க வச்சு, குடிசாமி கோயிலுக்கு போயிட்டு பொங்க வச்சு அதுக்கப்புறம் தனியாக போகணும் அப்படின்னு வந்து சில பேர்லாம் சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு தெரியல, இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆபத்து நம்மளுக்கு வரும்போது இப்போ தான் அதுமாரி சொல்கிறாங்க.
ஸோ ஓகே, அது வந்து நமக்கு தெரியல, சரி தெரியாமல் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டோம். ஆனாலும் நாங்கள் வந்து தனியாக விட்டதுக்கு அப்புறமா எனக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பையனுக்கு வந்து தனியாக விட்டு ரெண்டு நாள்லேயே உடம்பு வந்து சரியில்லாமல் போச்சு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், அவனுக்கு வந்து ஃபீவரு, சளி, கோல்டுலாம் நல்லா பிடிச்சிருந்ததுன்னா ஃபிக்ஸ் வந்து வந்துட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ அது வந்து வந்துருச்சு மறுபடியும். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னை தனியாக விட்டு உடனே இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாகும் இல்லைங்களா? அதுமாரி வந்துருச்சு. இப்போ வந்து ஒன் இயர் ஆகுது, அதோட சரி. ஓகேங்களா? இப்போ வந்து ஏன்னா சந்தோஷம், மனசில் சந்தோஷம், இதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு எண்ணம் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நரம்பு டாக்டர்லாம் போய் பார்த்தோம். பெரம்பலூரில் தான் போய் பார்த்தோம். பெரம்பலூர் வந்து ரிதம் அப்படிங்கிறது வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போனோம். ஓகேங்களா? ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து இப்போ நான் வீடியோவில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறது சர்வசாதாரணம் தான் அப்படின்ட்டாங்க. பயப்படவே தேவையில்லை. ஒரு ஆறு வயசு வரைக்கும் பையனை வந்து நல்லா பார்த்துக்குங்க, காய்ச்சல் சளி வந்தால் மட்டும் கூட்டிகிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா, உடனே வந்து காமிச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். அவங்க வந்து ஒரே ஒரு சிரப்பு மட்டும் தான் கொடுத்தாங்க. அந்த சிரப்போட ரேட் வந்து நானூற்றி சில்லற சம்திங், கிட்டத்தட்ட ஐநூறுரூபா. ஓகேங்களா? நான் வந்து ரெண்டு சிரப்பாக வாங்கி தொடர்ச்சியாக நாங்கள் அதை வச்சுட்டே இருந்தோம். ஒரு எம்எல் தான் வைக்க வைக்க சொல்லுவாங்க, அதிக நாளில் ஒரே ஒரு எம்எல் தான். அந்தமாரி நாங்கள் செஞ்சுட்டே இருந்தோம். இது வரைக்கும் அந்த பிரச்சனையே பையனுக்கு வந்ததே கிடையாது. ஓகேங்களா? லைட்டாக ஃபீவர் சளி பிடிச்சவே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம். ஸோ அதனால் அந்த ஃபீவர் இல்லை. அது எனக்கே பயமாக இருந்தது, நம்ம நம்ம ரிலேஷன் யாருக்குமே இந்தமாரி பிரச்சனையே இல்லையே, நம்ம பையனுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த பிரச்சனையே இல்லை, இது வரைக்கும் நல்லா பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கடைசியாக முடியும் போகிற சமயத்தில் நம்ம வீட்டுக்கு பாம்பு வருது அப்படின்னு நம்ம பையனை பார்த்து சொன்னோம். நாங்கள் வந்து காட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம தான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடு வந்து பாம்பு வருது, ஒரு தொட்டி வந்து யூஸ் பண்ணல, தொட்டி வந்து யூஸ் பண்ணலங்க. அது வெடிப்பாக இருந்தனால அதில் பாம்பு வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த தொட்டியை உடச்சி விட்டு அங்கே வந்து கல் போட்டு தட்டி விட்டு அப்போ வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாமேன்ட்டு கல்லெல்லாம் பொறிட்டு வந்து போட்டேங்க. கல் போடும் போது தான் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டில் சரி பண்ணக்கூடிய ஜன்னல் அருக்கள் இருக்குங்களா, அந்த அருக்கள் பழசு வந்து எடுத்து வச்சுருந்தோம். அந்த கல் மேலே கை தவறி காலில் விழுந்துருச்சு. அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என் காலில் விழுந்துச்சு. அது விழுந்து எலும்பே விட்டுருச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது விரலில் வந்து எலும்பே விட்டுருச்சு. அதுதான் கட்டு போட்டிருக்கேன். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மெசேஜாக கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது வந்து பேடாகவே போணுச்சு. ரொம்ப கஷ்டம். ஃபேமிலி வந்து கொஞ்சம் பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ ஓகே, ஏன்னா அதுலேயே நம்ம வந்து ஒரு வருஷமும் ஓடிட்டே இருந்தோம் இல்லைங்களா.
எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி தான் கொஞ்சம் பேடாக போணுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயாச்சும் நமக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு அந்த கடவுளை வேண்டிக்கிறோம். நீங்களே வேண்டிக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.